இணைந்திருக்கின்றோம் தொடர்ச்சியாக வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் கதைக்க போன்ற விடயப்பரப்பு இந்த சமூக சீர்திருத்தம் பற்றி கதைக்கலாம். சமூக சீர்திருத்தம் என்பது இன்று அவசியப்பாடான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. சமூகம் சார் பிரச்சனைகளை நாங்கள் எவ்வாறு அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வது, அதற்கான விடயப்பரப்புகள் எவ்வாறு கையாளப்பட வேண்டும், இதற்கு பொறுப்பான அதிகாரிகள், சமூகம் சார் விடயங்களே பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பொறுப்பு என்ன என்கின்ற விடயங்களே பல விடயங்களை ஆராயலாம். முதலிலே நாங்கள் முதல் மது தொடர்பான அந்த மது பாவனை தொடர்பான பாரிய ஒரு பிரச்சனை என்று எங்களுடைய சமூகத்திலேயே சீர்திருத்தப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. மது பாவனை என்பது எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய சமூகத்திலே புரையோடி போயிருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். சராசரியாக தினம் ஒன்றுக்கு சராசரியாக தினம் ஒன்றுக்கு ஐம்பது பேர் உயிரிழப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நாங்கள் அந்த தகவலை ஊடகங்களினூடாக பார்க்க அறிய கேட்கக்கூடியதாக இருந்திருக்கும் பலருக்கும் செய்திகளினூடாக. தினமும் ஐம்பது பேர் இறக்கிறார்கள் என்றால் அதனுடைய அந்த விளைவு, அதனுடைய அந்த மரணத்தினுடைய எண்ணிக்கை இவ்வாறு அமைகிறது என்றால் அதனுடைய விளைவு சமூகத்தில் எவ்வளவு தூரத்துக்கு தாக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மது பாவனை என்று ஒரு உயிர்கொல்லியாக மாறிக்கொண்டிருக்கிறது. தினமும் ஐம்பது பேர் என்றால் நாங்கள் நினைத்து பார்க்கவே தேவையில்லை. ஒரு தினமும் ஒரு முப்பது நாட்களிலே எவ்வளவு பேர் இறப்பார்கள் ஒரு மாதத்திலே என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு அதனுடைய தாக்கம் எங்களுடைய சமூகத்துக்குள்ளே பூர்ந்து விட்டது. இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது கலாச்சார அமைப்புகளிலே வந்து பல வேறுபாடுகள், மாற்றங்கள் தோன்றிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கலாச்சாரம் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த குடி அல்லது மது என்கின்ற ஒரு விடயம் வந்து ஒரு கட்டுப்பாடான விடயமாக அல்லது மற்றவர்களால் எங்களுடைய சமூகத்திலே வந்து பெரியவர்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக முன்னே ஆரம்ப வாழ்வியல்லே இருந்தது. மது குடித்தவர்களை கொஞ்சம் புறக்கணித்தார்கள். இவன் குடிகாரன், இவனோட எங்களுக்கு என்ன கதை, குடிகாரர்களுடன் வீட்டுக்கு ஏன் போக வேண்டும், இவன் இவன் குடித்தால் இவனுடன் நாங்கள் மற்றவர்களை பழகிவிடக்கூடாது, எங்களுடைய பிள்ளைகளை சென்று பழகிவிடக்கூடாதுன்னு சொல்லி உறவுகள், சொந்த பந்தங்கள் என்றெல்லாம் சொல்லி எல்லோருமே வந்து ஒரு புறக்கணிப்பை வைத்திருந்தார்கள் முன்னே ஆரம்ப காலங்களிலே எங்களுடைய வாழ்வியலிலே. ஆனால் இன்று அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மது பாவனை என்பது ஒரு ஸ்டைலிஷ், அதாவது ஒரு என்ன சொல்வது, ஒரு முன்னுதாரணமான ஒரு விடயமாக மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. மேலத்திய கலாச்சார வாழ்வியல்களை போன்று அது குடித்தால்தான் நான் ஒரு ஆண்மகன், அதை பாவித்தால் தான் அவன் சிறந்த மனிதன், அதை பாவித்தால் தான் மற்றவர்கள் நட்பு கொள்ளலாம் என்கிற ஒரு எண்ணப்போக்கை நாங்கள் சமூகத்திலே வளர்த்து கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இன்று பல குடும்பங்களிலே வந்து பாரிய ஒரு நெருக்க நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் சரி, உள ரீதியாகவும் சரி, பல குடும்பங்களிலே பல சிக்கல்கள். தந்தை குடித்து விட்டு வந்து மனைவியை அடி, அதாவது தாயை அடிப்பது, அதாவது பிள்ளைகள் அங்கே வந்து தங்களுடைய அந்த கவலைகளை எப்படி சொல்வதென்று தெரியாமல் உள நெருக்கடிகளிலே இருப்பார்கள். அவர்களுக்கு போதிய ஒரு குடும்பத்தில் ஒரு போதிய வருமானம் கிடைக்காத, ஆனால் தந்தை குடிகாரனாக இருக்கின்ற பொழுது அந்த வருமானம் வந்து குடும்பத்துக்கு சரியாக வந்து கொடுபடாது. வேலைக்கு போதும் குடிப்பதும் எங்கேயோ இருக்கிறது மிகுதியைத்தான் வந்து தாய்க்கு கொடுக்கின்றதாக இருக்கும். சில வீடுகளிலே தாய்க்கு குடும்பத்துக்கு பணத்தை கொடுக்காத நிலையும் இருக்கும். அப்படியான குடும்பங்களிலே பிள்ளைகளுடைய கல்வி செலவுகள், அவர்களுடைய உணவு செலவுகளுக்கெல்லாம் பணம் போதாமையினால் இருப்பதனால் பிள்ளைகள் உளங்கள், அதாவது அவர்களுடைய மனசிலே வந்து பல நெருக்கடிகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் இந்த வாழ்வியலை புறக்கணிக்கக்கூடிய, இந்த சமூகத்தை தூற்றுகின்ற அல்லது இந்த சமூகத்தை ஏன் வாழ வேண்டும் என்கிற எண்ண சிந்தனைகளை உருவாக்கி விடுகிறது. அந்த குழந்தைகளுடைய வாழ்வினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. அல்லது குடும்ப சண்டை சச்சரவுகளை பார்த்து பார்த்து அவர்களுக்கு ஆஹ் குடும்பம், அதாவது அன்பு பாசம் என்கிற ஒரு நிலை இல்லாமல் போய் பிள்ளைகள் விரக்தி நிலையை அடைகின்ற பொழுது அவர்கள் சமூகத்திலே வந்து தவறுகள் செய்வதற்கான உந்துதல்களை நாங்கள் கொடுத்து விடுகிறோம். அவர்கள் வன்முறையாளர்களாக, விரக்தியாளர்களாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் சிறு வயதில் உருவாக்கி விடுகின்ற பொழுது அவர்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது அவர்களும் வன்முறையாளர்களாக இந்த சமூகத்தில் உருவாகி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் தான் முடிந்தவரை இந்த மது பாவனைகளை நாங்கள் சமூகத்திலே குறைக்க வேண்டுமாக இருந்தால் முதலிலே இந்த பொருளாதார ரீதியிலே பாதிக்கப்படுகிற பல குடும்பங்கள், வறுமை என்று சொல்லப்படுகிற பல குடும்பங்களிலே பிரச்சனையாக இருப்பது இந்த குடி என்கின்ற பிரச்சனை தான் இருக்கிறது. சில குடும்பங்கள் உண்மையிலேயே வறுமை என்கிற நிலைப்பாடு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக அன்பாக இருந்து உழைத்தால் கூட வறுமை நிலை இருக்கும், அது இன்னொரு புறம். ஆனால் இந்த குடியினால் கெட்டுப்போன குடும்பங்கள் பல இருக்கிறது. இந்த குடும்பத் தலைவர்கள் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை இருக்கிறது. அவர்களுக்கு அதுதான் ஒரு, அதற்கு ஒரு அடிமையாகிவிட்டார்கள். அதுதான் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அவை இதிலிருந்து நாங்கள் தீர்வு பெற வேண்டுமாக இருந்தால் இப்பொழுது அரசாங்கம் ஒரு திட்டத்தை யோசிக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்யப்படுகின்ற விடயங்களாகவும் இது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த வரியை அதிகரிக்க வேண்டும், மது தொடர்பான பொருட்களுக்கு, மது தொடர்பான பாவனைக்கு அல்லது மது தொடர்பான விடயங்களுக்கு வரியினை நாங்கள் அதிகரிப்பதனால், அரசாங்கம் ஒரு வரி அதிப்பை அதிகரிப்பை மேற்கொள்வதனால் ஓரளவுக்காவது இந்த பொருளாதார நிலைப்பாட்டிலே வந்து கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரலாம் என்கிற ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசா அரசாங்கத்து ஒரு புறத்தில் இது வருமானத்தை அதிகரிக்கின்ற ஒரு விடயமாக அல்லது வருமானத்தை அதிகம் தரக்கூடிய ஒரு துறையாக இருந்தாலும் சமூகத்திலே இது பாரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குகின்ற பட்சத்திலே அதை அந்த திட்ட, அதாவது அந்த மதுவினால் இவ்வளவு உயிர்கள் போகிறது என்கின்ற பொழுது அரசாங்கத்துக்கு ஒரு கேள்வி வரும். ஆகவே இது தெரிந்தும் இந்த விடயங்களை கண்டும் காணாமல் இருப்பது போன்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலே தான் இப்பொழுது அரசாங்கத்துக்கு கருத்துரை முன்வைக்கப்படுகிறது. அதாவது மதுவினுடைய மது சார்ந்த ஆடம்பரமான விடயம் சார்ந்த இந்த குடி பாவனைக்கு வரி விதிப்பு, மது மதுசாரத்துக்கு வரி விதிக்க வேண்டும், அதிகூடிய வரி விதிக்கின்ற பொழுது ஓரளவு சமூகத்திலே மது பாவனையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கலாம் என்றால் அது வாங்குகின்ற வீதங்கள் குறையும் என்று. ஆனால் எப்படித்தான் நம்மவர்களுக்கு இந்த பணத்தை கூட்டி நாங்கள் மதுவை கொடுத்தாலும் அவர்கள் எதற்கும் வாங்க தயாராக இருப்பார்கள். என்ற பல வீடுகளிலே நாங்கள் பார்க்கின்ற பிரச்சனை, மனைவியினுடைய நகைகளை அடகு வைத்து குடிப்பவர்கள் இருக்கிறார்கள், மனைவியினுடைய காசை திருடி குடிப்பவர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு வைக்கின்ற காசை திருடி குடிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். பல கோணத்திலே பலவிதமானவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க வரி அதிகரிக்க அதிகரிக்க குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் போக போறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதாவது நாங்கள் பெற்றோர்களை பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டியவர்கள். பெற்றோர்களை நாங்கள் பிள்ளைகளுக்கு முன்னாக இவ்வாறு தவறானவர்களாக அல்லது அதை பாவனை செய்துவிட்டு நாங்கள் குடும்பத்திலே குழப்பங்களை பிரச்சனைகளை விளைவிக்கின்ற பொழுது அது பிள்ளைகள் மனதிலே வடுக்களாக மாறுகின்ற பொழுது என்ன செய்ய சமூகத்துக்கு அது ஒரு பிரச்சனையாக மாற்றம் பெறுவதை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் தான் மது பாவனையை முடிந்தவரை தடை செய்ய வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். அல்லது இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் இந்த பாட்டிகள் என்று விருந்துபசாரங்கள் பாட்டிகளே நடக்கிறது. அதெல்லாம் மேலத்திய நாடுகளிலே வந்து அந்த பாட்டிகள் இதில் வந்து இந்த மதுசார பாவனைகள் இருக்கும். ஆனால் நம் நாடுகளிலே அவையெல்லாம் முன்னைய காலங்களிலே இல்லை. ஒரு விருந்தென்றால் அங்கே போய் சாப்பிடுவார்கள், அது மட்டும்தான். ஆனால் இன்று திருமண பந்தங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு விசேஷ நிகழ்வாக இருக்கட்டும், அல்லது ஒரு குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு முக்கிய ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வருவதாக இருக்கட்டும், அப்பொழுது மதுசாரம் மது என்பது ஒரு என்ன சொல்வது, அதை கொடுத்தால்தான் எங்களுக்கு ஒரு மரியாதை என்கிற ரீதியிலே இன்று பல இடங்களில் அவை கொடுக்கப்படுகின்றன. ஆனால் நம்மவர்கள் அதை அளவுக்கு அதிகமாக உட்கொள்வதன் காரணமாக, அளவுக்கு அதிகமாக பாவிப்பதன் காரணமாக போதையாகி அவர்கள் தங்களுடைய அந்த சூழ்நிலையிலிருந்து தவறு அடுத்த கட்டத்துக்கு போகின்ற பொழுது, தங்களை உணராத நிலைக்கு போகின்ற பொழுது தவறுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உறவு முறைகளுக்கு இடையிலே பிணக்குகள், ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் உறவு முறைகளுக்குள்ளே வந்து என்ன சிக்கல்கள் வரும். குடித்து விட்டு அவர்கள் வருகின்ற பொழுது இன்னும் இரண்டு மூன்று குடும்பம் அந்த குடும்பத்திலே வசிக்கின்ற பொழுது உன்னுடைய மனைவன் கணவன் குடித்துட்டு வருகிறான் ஒருவர் சொல்ல இன்னொரு இப்படி பிரச்சனைகள் உருவாக்கான வாய்ப்புகள், பாலியல் ரீதியிலான நெறி தவறுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த இந்த மது பாவனையினால் கூடுதலாக குடித்துவிட்டு வந்து பாலியல் ரீதியான தூண்டுதல்கள் காரணமாக அவர்கள் தங்களுடைய அந்த இச்சைகளை தீர்ப்பதற்காக தவறான முறைகளிலே இந்த பாலியல் ரீதியான விடயங்களை பயன்படுத்திக் கொள்கின்ற முறைகளும் இருக்கின்றது. இது சமூகத்துக்கு ஒரு சீர்கேடான விடயம். இது ஒரு புறம் இருக்கு. இந்த போதைப்பொருள் பாவனை என்பதும் இன்று சமூகத்திலே பாரியொரு உள நெருக்கீடை கொண்டு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து இந்த போதைப் பொருள்கள் விற்பனை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பாடசாலை சார்ந்த சூழலையும் பாடசாலை மாணவர்களையும் இலக்கு வைத்து இன்று போதைப்பொருள் கலாச்சாரம் சமூக சீர்கேட்டிலே மிக முக்கிய ஒரு இடத்தை பிடிக்கிறது. அது சமூக சீர்திருத்தத்திலே இதுவும் ஒரு முக்கிய விடயம். வடக்கு ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், நேற்றைய தினம் புனர்வாழ்வு நிலையங்கள், இந்த போதைப்பொருள் சார்ந்த மா புனர்வாழ்வு நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும், பல இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும். அந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்கின்ற பொழுதுதான் அதிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற முடியும் என்கின்ற அவருடைய கருத்து உண்மையிலே இன்றைய காலகட்டத்தில் இது சீர்தூக்கி பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். சமூக சீர்திருத்தத்திலே இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் இன்று பல மாணவர்கள் இதற்கு அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள்.
மாணவர்களை இலக்கு வைத்து இந்த பாடசாலையை சுற்றி இருக்கின்ற கடைகள் சிலவற்றிலே ஒரு சில கடைகளிலே வந்து இனிப்புகள் என்ற அடிப்படையிலே இந்த போதைப் பொருட்கள் விற்பதாக எல்லாம் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. அதாவது இனிப்பு டொபி போன்று பிள்ளைகளுக்கே தெரியாமல் அது இனிப்பு வகைகள் என்றது போன்று அந்த போதைகளை இனிப்புகளுக்குள்ளேயே கலப்படம் செய்து அது இனிப்புகளாக விற்கின்ற பொழுது பிள்ளைகள் அதை வேண்டி சாப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு சுவையாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு உடம்பிலே மாற்றத்தை கொண்டு வருகின்ற பொழுது இதை இன்னும் சாப்பிட வேண்டும் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது அவர்கள் அதை வேண்டுகின்ற பொழுது அதிகமாக இந்த பெற்றோர் வந்து செய்கின்ற தவறு, பிள்ளைகளுக்கு காசு கொடுத்து விடுவார்கள். பள்ளிக்கூடத்திலே போய் ஏதாவது கேண்டீன்ல வேண்டி சாப்பிடு அல்லது இதை வச்சுக்கொள் செலவுக்கு உதவும் என்று கொடுக்கின்ற பொழுது பிள்ளைகள் இவற்றை வேண்டி பெற்ற அனுபவத்திலே அது அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் காசையும் கரியாக்கி உடம்பையும் கரியாக்கி கடைசியிலே போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக பாடசாலை பருவத்திலே உருவாகி விடுகிறார்கள். அவை இதனால் தான் இந்த பாடசாலை மட்டத்திலே இருக்கின்றவர்கள் போதைகளுக்கு அடிமையாகின்ற பொழுது அல்லது போதைப் பொருள் சார்ந்த விடயங்களிலே அவர்கள் சிக்கி தவிக்கின்ற பொழுது அவர்களுக்கான புனர்வாழ்வு மையங்கள் அவசியமாக தேவைப்படுகின்றது என்கின்ற ஒரு கருத்து வலுப்பெற்று நிற்கிறது. இது வெறுமனே நாங்கள் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக இந்த புனர்வாழ்வு நிலையங்களை அமைப்பதனால் மட்டும் இதை மாற்றிவிட முடியாது. ஆகவே இப்படியே புனர்வாழ்வு நிலையங்களை அமைத்து அதிலே மாணவர்களை வந்து அப்படியே கூடுதலாக அவர்களை பராமரித்து வந்து விட்டால் மட்டும் இது மாறாது. அதை குறைக்க வேண்டும். அந்த புனர்வாழ்வு நிலையங்களில் மாணவர்கள் அங்கே வந்து தங்காத அளவிற்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் மாணவர்கள் இளைஞர்கள் மனம் வைக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே இந்த இளைஞர்களிடையே அதிகமான போதைப்பொருள் இளைஞர்கள் ஒரு சிலரினூடாக இந்த போதைப்பொருள் கடத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லது இளைஞர்களையும் இலக்கு வைத்து போதைப்பொருள் கடத்தல் நடைபெறும். இந்த இளைஞர்களூடாக மாணவர்கள் மத்தியிலும் இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் பரவக்கூடிய விதம் இருக்கிறது. இளைஞர்கள் என்கிற ஒரு சிலரினுடைய செயற்பாடுகள் ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தையும் பாதிக்கின்ற ஒரு நிலைப்பாடாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்று இளைஞர்கள் பலருடைய திடீர் மரணங்களிலே வந்து இந்த இருபத்தொரு வயது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, பதினெட்டு, பதினேழு, பத்தொன்பது என்றெல்லாம் மரணங்களை நாங்கள் விபத்துகளினூடாக அறிந்திருப்போம். அதை விட அடுத்த இறப்பாக பார்க்கப்படுகின்ற விடயம் இந்த போதைப்பொருள் விடயத்திலே தான் பார்க்கப்படுகின்றது. சேர்க்கைகள், அதாவது இளைஞர்கள் குழுக்களாக சேர்க்கை பெற்று அவர்கள் இந்த போதைகளை விற்பவர்களை நாடி ஒரு குறிப்பிட்ட பணத்தினூடாக அந்த போதைகளை பெறுகிறார்கள். பின்பு அதற்கு அடிமையாகி விடுகின்ற பொழுது அதை விட முட முடியாத ஒரு நிலையிலே வீடுகளிலே இருக்கின்ற பெரியவர்களிடம் அல்லது வீடுகளில் இருக்கின்ற பொருட்களை அடகு வைத்து, நகைகளை அடகு வைத்தோ அல்லது வீடுகளில் இருக்கின்ற பொருட்களை திருடியோ ஏதோ ஒரு விதத்திலே வந்து பணத்தை எடுத்துக்கொண்டு அல்லது வழிப்பறி செய்து கொள்ளையடித்து அந்த பணங்களினூடாக போதைகளை பாவனை, அந்த போதைப் பொருளை வேண்டி பாவனை செய்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. பின்பு அந்த போதைகளை பாவித்து பாவித்து அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்படுகின்ற பொழுது இறப்புகள் ஏற்படுகின்ற சம்பவங்களிலே இளம் வயதிலேயே தங்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக வாழாமல் இளம் வயதிலேயே அப்படியே உயிரை விடுகின்ற அல்லது உயிர் போகின்ற நிலைமைகள் உருவாகி கொண்டிருக்கிறது சமூகத்திலே. அவை இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் விழிப்படைகின்ற பொழுது மாணவர்கள் என்னவென்று விழிப்படைய வேண்டும்? பாடசாலை மட்டத்திலே மாணவர்களுக்கு இந்த போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வுகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அது இந்த காலை கூட்டத்திலோ சரி அல்லது ஒரு பிரதான நிகழ்வுகளிலோ சரி மாணவர்களுக்கு அவ்வாறான ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்துகின்ற பொழுது கூடுதலாக இந்த தகவல் அவர்கள் மத்தியிலே செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அவங்களுக்கு தெரியாதவர்கள் அறியாதவர்கள் உங்களுக்கு ஏதாவது தந்தால் வேண்டக்கூடாது, அல்லது உங்களுக்கு தேவையற்ற கடை, அவங்களுக்கு தேவையற்ற விடயங்களுக்காக நீங்கள் கடைகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். பாடசாலை நேரங்களிலே பாடசாலையிலே வந்து கல்வியை மட்டும் கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஒரு மாணவர்களூடாக மற்ற மாணவ குழுக்களுக்கு குழுக்களின் குழுக்களுக்கு இந்த போதைப் பொருள் கடத்துகின்ற கடத்தப்படுகின்ற விடயங்களும் எல்லாம் இருக்கின்றது. சில மாணவர்கள் போதைப் பொருட்களை கொண்டு வந்து பாடசாலைகள் மட்டங்களை விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்கு பின்புலத்திலே இருக்கின்றவர்கள் இந்த போதைப் பொருள் குற்றவாளிகளாக பலர் இருக்கின்றார்கள். அதையும் நாங்கள் கண்காணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போல பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், வீடுகளிலே என்ன செய்கிறார்கள், பாடசாலைக்கு சென்று வருகின்ற பொழுது அவர்களுடைய நடத்தையில் என்ன மாற்றம் தெரிகிறது, அதையும் பெற்றோர்கள் நாங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வெறுமனே நாங்கள் பிள்ளைகளை கொண்டே பாடசாலைக்கு விட்டோம், பின்னர் கொண்டு வந்து ஏற்றி வந்து இறக்கி விட்டோம் என்பதை அப்பால் பிள்ளைகள் தொடர்ச்சியாக அவர்களுடைய செயற்பாடுகளிலே என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஆகவே அவ்வாறு நாங்கள் பார்த்தால்தான் பிள்ளைகளிலே தவறு இருக்கின்ற பொழுது நாங்கள் அதை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது நாங்கள் அதை கண்டும் காணாமல் விட்டு விட்டோம், அவன் ஏதோ அலுப்பிலே படுத்திருக்கிறான், நித்திரை கொள்கிறான் அப்படி என்று நினைத்தோம் என்றால் அதனுடைய அந்த தாக்கம் பின்பு போக போகத்தான் அது எங்களுக்கு புரிய வரும். அதை நாங்கள் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற மாணவர்களுடைய கைகளிலே காசுகளை நாங்கள் புரள வைக்கக்கூடாது. அதேபோல் இந்த செல்லிட தொலைபேசி பாவனைகளை படிக்கின்ற பருவத்திலேயே தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த தொடர்புகள் எல்லாம் இலகுவாக இந்த செல்லிட தொலைபேசிகளினூடாக தான் நிகழ்கின்றது. ஒரு தவறு நிகழ்கிறது என்றால் அந்த மாணவர்களுடைய குழப்பம் ஏற்படுத்துகின்றவர்கள் செல்லிட தொலைபேசிகளூடாக தான் தகவல்களை பரிமாறுகிறார்கள். அது கோலெடுத்து தான் சொல்ல வேண்டும் என்றில்லை, இன்றுதான் வாட்ஸ்அப், வைபர் என்றெல்லாம் இருக்கிறது. அந்த தகவல்களை நாங்கள் எங்கு நிற்கிறோம், நீங்கள் இங்கு வர வேண்டும், அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற தகவல்கள் எல்லாம் பரிமாற்றங்கள் நிகழ்கிறது. ஆகவே இது பெரிய பேரண்ட்ஸுக்கு பெரியதாக எல்லாருக்குமே இந்த செல்லிட தொலைபேசியினுடைய நுணுக்கங்கள் தெரியாது. அதனால் மாணவ பருவங்களிலே மாணவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், அவருடைய நடத்தையில் என்ன மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை நாங்கள் அவர்களூடாக கண்காணிக்க வேண்டியதாக இருக்கின்றோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வெறுமனே தவறு செய்த பின்பு நாங்கள் புனர்வாழ்வு நிலையங்கள் விட்டுவிட்டோம், அவர்கள் புனர்வாழ்வு பெற்று விட்டார்கள் என்பதற்கு அப்பால் அவர்கள் மனம் மாற வேண்டும், இதிலிருந்து விடுபட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த புனர்வாழ்வு மையங்களை இல்லாமல் அற்று போகிற நிலை இருக்கும். ஆனால் எதிர்கால சந்ததிக்கான நன்மை கருதித்தான் நாங்கள் இந்த சமூக சீர்திருத்தம் என்கிற விடயத்தை பேசியிருக்கின்றோம். ஆகவே முடிந்தவரை இந்த மது போதை சம்பந்தமான விடயங்களில் கொஞ்சம் இறுக்கமான போக்கை சமுதாயத்தில் இருக்கின்ற அதிகாரிகளும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் விடைபெறப் போன்றோம். மற்றொரு நிகழ்ச்சியாக சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்னென்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.